Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னுடைய குழந்தையே, இன்று மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். என்ன சாயப்பா இப்படி சொல்கின்றீர்களே என்று ஒரு நாளும் நினைத்து விடாதே. ஏனென்றால் இந்த சாய் சொன்னால் அதற்கு பல காரணங்கள் இருக்கும் என்பது உனக்கு நன்றாகவே தெரியும் என்று நீ வெளியில் செல்லும் பொழுது சில இடங்களில் கூச்சமாகவோ சில இடங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனையாகவோ இருந்தால் அந்த இடத்தில் நீ நிற்கக்கூடாது. நீதான் நீ, நான் எது சொன்னாலும் உன் நல்லதுக்குத்தான் சொல்வேன். அதை இனி புரிந்து கொள். உன் வாழ்வில் எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து நான் உன்னை காப்பாற்ற தான் நினைப்பேன். முன்பே வந்து ஆராய்ந்து சில சமயம் என்னை நீ உதாசீனம் செய்துவிட்டு போகும்பொழுதுதான் தேவையில்லாத பிரச்சனைக்குள் மாட்டிக்கொள்கிறாய். அப்பொழுதுதான் என்னை பார்த்து கேட்கிறாய், என்னை நீங்கள் நினைத்தால் காப்பாற்ற இருக்கலாமே என்று. காப்பாற்ற முயற்சி செய்தேன், ஆனால் நீ எங்கே என்னுடைய பேச்சை பல இடங்களில் கேட்கிறாய். நீ கேட்காமல் தானே எல்லா விஷயத்திலும் மாட்டிக்கொள்கிறாய். இந்த முறையாவது கேள். நீ நிச்சயமாகவே ஒரு நல்ல குழந்தை. ஆனால் என்ன சில கோபங்கள் இருக்கிறது. நிச்சயமாக உன் வாழ்வில் சகலங்களையும் கிடைக்கும்படி நான் உனக்கு ஏற்பாடு செய்கின்றேன். கோபத்தை குறைத்துக்கொள். தெய்வம் மீது கோபம் வேண்டாம். தாய் தந்தை இவர்களும் தெய்வம்தானே. நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும், திருப்திகள் அனைத்தும் நடக்க வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக நான் ஒன்று சொல்கிறேன், அதன்படி நீ கேள். எந்த ஒரு கூட்டத்திலும் எந்த ஒரு தேவையில்லாத ஏதோ யாருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை அந்த இடத்தில் நீ நிற்க வேண்டாம். நீ பாட்டுக்கு உன்னுடைய வழியில் எதற்காக நீ வெளியில் சென்று செல்கின்றாயோ அதன்படி அதனுடைய வழியில் நீ சென்று கொண்டே இரு. அப்பொழுதுதான் நிம்மதி கிடைக்கும். தேவையில்லாமல் பிரச்சனைக்குள் நீயே போய் மாட்டிக்கொள்ளாதே. ஏனென்றால் நாம் வெறும் சும்மாக இருப்போம். ஆனால் தேவையில்லாமல் எங்கிருந்து எந்த பிரச்சனை வருகிறது என்பது உனக்கு தெரியாது. அதை முன்பே தடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். நீ என்னுடைய குழந்தை அல்லவா? உன் வாழ்வில் எப்பேற்பட்ட நல்லது, எப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டும் என்று திட்டம் போட்டு வைத்திருப்பது நான் அல்லவா? நிச்சயமாகவே உன் வாழ்வில் ஏற்படும் அனைத்திற்கும் நானே பொறுப்பாவேன். உன்னுடைய எண்ணங்களானது தூய்மையாக இருக்கும். நான் சொல்லும் விஷயங்களை கேட்டு அனைத்துமே நீ நடந்து கொண்டால் உனக்கு பிடித்த மாதிரியே உன்னுடைய வாழ்க்கை மாறும். நீ என்னுடைய குழந்தை. உன் வாழ்வில் அனைத்துமாகவே இந்த சாய் நான் இருந்து உனக்கு நல்வழி நடத்துவேன். உன்னுடைய அப்பா நான், நீ கவனித்திருக்கின்றாயா? நீ எங்காவது வெளியில் செல்லும் பொழுது உனக்கு முன்னும் பின்னும் என்னுடைய படமானது வரும். நீ ஏதாவது ஒன்று பேசிக்கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய படமானது வரும். என்னுடைய வார்த்தைகளானதை நீ கேட்பாய். இப்படித்தானே நடந்து கொண்டிருக்கிறது உன்னுடைய வாழ்க்கையில். சீக்கிரமாகவே உன்னுடைய வாழ்வில் அனைத்துமே சந்தோஷமாக நடக்கும். கவலைகள் என்பது இருக்கலாம் என்று சில கெட்ட விஷயங்களை மறக்கத்தான் ஆக வேண்டும். அனைத்தும் உனக்கு நல்லது நடக்கும். கவலை இல்லாமல் இரு. உனக்காக நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.